Hi all, welcome to N R M R B. Today நம்ம பார்க்க போற topic local anaesthetic. Okay, local anaesthetic, general anaesthetic. அப்ப ஜென்ரல் அனஸ்தட்டிக் அப்படின்னா அது டோட்டலா நம்மளோட சென்சேஷனை, நம்மளோட கான்சியஸை அப்படியே ஆஃப் பண்றது. அதாவது டோட்டலா நம்மளோட தொடுதல் உணர்வும் இருக்காது, அடுத்தது நம்ம மைண்டும் நம்மளோட சுயநினைவும் இருக்காது. நம்ம டோட்டலாவே வந்துட்டு ஒரு டெட் பாடி மாதிரி கிடப்போம். அதுதான் வந்து ஜென்ரல் அனஸ்தட்டிக். லோக்கல் அனஸ்தட்டிக் அப்படின்னாக்க லோக்கல் அந்த பேர்லயே இருக்கு, லோக்கல், லோக்கலி வெளியில ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல மட்டும் மறுத்து போறக்கூடிய உணர்வு மட்டும்தான் கொடுக்கும். ஆனா நம்ம சுயநினைவோட இருப்போம், நமக்கு என்ன நடக்குதுங்கிறது தெரியுது, நம்ம பார்ப்போம். ஆனா அந்த குறிப்பிட்ட ஏரியாவுல மட்டும் நமக்கு சென்சேஷன் இருக்காது. அதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஓகே, இதோட definition, drugs which produce reversible loss of sensation, திரும்ப பெறக்கூடிய loss of sensation in a localised part of the body when applied directly onto nerve tissue or mucous membrane. இதை நம்மளோட டிஷ்யூ, அதாவது நம்மளோட கையில தோல்லையோ இல்ல மியூக்கஸ் மெம்பரேன்லயோ இருந்து லார்ஜ் நெர்வ் ஃபைபர்ஸை போய் அந்த இடத்துல வந்து மறுத்து போக வைக்கும். அதே மாதிரி இதோட ஆக்ஷன்லாம் ரிவர்ஸ் ஆகும்போது லார்ஜ் நெர்வ் ஃபைபர் முதல்ல வந்து தெளிவாயிடும், அது பழைய கண்டிஷனுக்கு ரிவர்சிபிள் ஆயிடும். அதுக்கப்புறமா தான் ஸ்மால் நெர்வ் ஃபைபர் வந்து ஃப்ரீ ஆகும், நார்மல் ஸ்டேஜுக்கு வரும். அடுத்து சிஎன்எஸ்ல இது என்ன பண்ணும்? சிஎன்எஸ்ல லோக்கல் அனஸ்தட்டிக் மெயினா ஈப்போரிக் எஃபெக்டை கொடுக்கும். அதாவது ப்ளஷரா அப்படியே கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அடுத்து கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம். கார்டியோவாஸ்குலர் சிஸ்டத்துல எல்லாத்துலயுமே வந்து பிபியை குறைக்கும், அதாவது ஹைப்போடென்ஷனை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கொக்கைன் மட்டும்தான் வாசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் பண்றனால பிபியை அதிகப்படுத்தும், இந்த கொக்கைன் மட்டும். ஸோ இந்த கொக்கைனை மட்டும் பிபி அதிகப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்க, இந்த கொக்கைன் அப்படின்னாவே அது வந்து ஒரு ட்ரக்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், அதாவது ஓபியாய்ட் ட்ரக்ஸ் மாதிரி அதுதான். ஸோ அந்த ட்ரக்ஸ் ஒரு போதை மருந்து மாதிரி தானே. ஸோ அப்போ அதை எடுத்துக்கும் போது அவங்க கொஞ்சம் அக்ரெசிவா இருப்பாங்கல்ல, அப்போ வந்து அவங்க ஆக்டிவா எனர்ஜியா இருக்காங்க. ஆக்டிவா எனர்ஜியா இருந்தாவே அவங்க ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு பிபி அதிகமாக தான் இருக்கும். ஸோ இப்போ இதோட அட்வர்ஸ் எஃபெக்ட் அப்படின்னாக்க என்ன நடக்கும்? லோக்கல் அனஸ்தட்டிக்கா போட்ட இடத்துல சேரல, அவங்களுக்கு அலர்ஜி ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் வரும், அலர்ஜி வரும். அப்படி இல்லைன்னா டெர்மடைட்டிஸ், ஸ்கின் இன்ஃபெக்ஷன் ஏதாவது வரும். ரொம்ப அதிகமா ஏதாவது யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, அதான் ஏற்கனவே இதை யூஸ் பண்ணும்போது ஹைப்போடென்ஷன், பிபி குறையுது அப்படிங்கிறத பார்த்தோம். ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு வந்துட்டு கார்டியாக் அரெஸ்ட் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சென்ட்ரல் எஃபெக்ட் தான் சொன்னோம், யூபேரியா. அடுத்து வந்து excitation, restlessness, tremors and convulsion. ரொம்ப நேரத்துக்கு அவங்களுக்கு வந்து லோக்கல் அனஸ்தட்டிக் அந்த இடத்துல உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறப்ப அவங்களுக்கு ட்ரீமர்ஸ் அண்ட் கன்வல்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது தெரப்பியூட்டிக் யூஸ். தெரப்பியூட்டிக் யூஸ்ல வந்து சர்ஃபேஸ் அனஸ்தீசியா அப்படிங்கிறது வந்து ஏதாவது நமக்கு தீக்காயம், அப்படி இல்லைனாக்கா அல்சரு, இல்லைன்னா ஏதாவது பர்ன் ஆன இடம், இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணக்கூடியதெல்லாம் வந்து சர்ஃபேஸ் அனஸ்தீசியா. அடுத்தது இன்ஃபில்ட்ரேஷன் அனஸ்தீசியா அப்படின்னு ஒன்று இருக்கு. இது வந்து நெர்வ் எண்டிங்ஸ்ல வந்து சப்குட்டேனியஸா வந்து இன்ஃபில்ட்ரேஷன் மெத்தட்ல போட்டு அந்த நெர்வ் எண்டிங்ல வந்து லோக்கல் அனஸ்தட்டிக்கை ப்ரொடை ப்ரொடியூஸ் பண்ண வைக்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும்.
ஸோ அப்போ லோ பொட்டன்சில பிசியை பார்த்துட்டோம். அடுத்தது மெடிக்கலை ஞாபகம் வச்சுக்கிறோம். மெடிக்கல்ல கிடைக்கக்கூடிய லோக்கல் அனஸ்தட்டிக் எல்லாமே வந்து மீடியம் அப்படின்னு வச்சுக்கிறோம். அடுத்தது ஹை, ஹை லெவல்ல இருக்கக்கூடியது எல்லாமே ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல்ல யார் இருக்கா? டாக்டர் இருப்பாங்க. அந்த டாக்டருக்கு டிபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ டிபி அப்படிங்கிறப்ப டி ஃபார் டெட்ராகைன், அடுத்து B for bupivacaine, R for ropivacaine, D for dibucaine. இது எல்லாமே டிபி வந்துட்டு அவங்க ரொம்ப ப்ரோலாங்கடா ரொம்ப நாளைக்கு அவங்க வந்து மெடிசன் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இது வந்து லாங் டியூரேஷன். அடுத்தது சாலிபிள், இதுலயே பிரிக்கிறாங்க. இது வந்து சர்ஃபேஸ் அனஸ்தட்டிக். ஓகேவா? வெளியில இருந்து நம்ம தடவிக்கிற மாதிரி சர்ஃபேஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு அனஸ்தட்டிக் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ இதுல என்ன இருக்கு? கொக்கைன், லிடோகைன், டெட்ராகைன், ப்ரோபரகைன் இது இருக்கு. ஸோ அப்போ சாலிபிள், சாலிபிள் அப்படின்னாவே வந்து இது எல்லாமே கரையக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஸோ அப்போ என்னன்னா ஒரு டீ கப். ஓகே, இந்த டீ கப்ல கோகா ட்ரீ அதை போடுறாங்க. போட்டு அது கூட கோகா ட்ரீ எல்லாம் போட்டு டீ மாதிரி வச்சு ஒருத்தவங்க குடிக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க லிப்ல பட்டு தானே குடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கோகா ட்ரீயை லிப்ல பட்டு குடிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க கோகா டீ அப்படிங்கிறதுனால கோகைன், டீ அப்படிங்கிறதுனால டெட்ராகைன், அடுத்து வந்து லிப்ல படுறதுனால L I lidocaine, P for pro proparacaine அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்சாலிபிள், இது எதுலையுமே வராது யாது, அதனால அது இன்சாலிபிளியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிபி ஓன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல இந்த இடத்துல மட்டும் பியூபிவேக்கைன் வரும். ஸோ அதை வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இந்த இடத்துல பியூபிவேக்கைன் வராது. சரியா? இன்சாலிபிள்ல வந்துட்டு பியூபிவேக்கைன் வராது, வேக்கைன் அப்படின்னே வராது. ஸோ அதனால இந்த ஒரு இடத்த மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி பென் பட்டு ஆக்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆக்சிதாசின் அப்படிங்கிறத வச்சு ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இதை எங்க பார்த்த மாதிரி இருக்கு? மியூக்கைன்னு ஒரு சிரப் இருக்கு, அதுல எல்லாம் பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா ஏதாவது ஆன்டி அல்சர் அந்த சிரப்ல வந்து இந்த காம்பினேஷனை பார்த்திருப்பீங்க. அதாவது சிமெத்திகோன், லிடோகைன் இது மாதிரிலாம் கலந்துருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு அல்சர் ஏற்பட்டனால நம்ம ஸ்டொமக்ல வயிறுலாம் கபகபன்னு எரியும், அல்சர் பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டைம்ல தான் நம்ம வந்து அல்ஜல் சிரப்பு, மியூகைன் சிரப்பு இதெல்லாம் வாங்கி கொடுப்போம். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்துட்டு உள்ள ஸ்டொமக்ல போய் இந்த ஆக்சிதாசைன் இதுக்கு லோ வேல்யூ பிஹெச் மதிப்பு இருக்கும். ஸோ அதனால நம்ம ஸ்டொமக்லையும் லோ வேல்யூ பிஹெச் இருக்கணும். அப்பதான் அந்த மெடிசன்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஸோ அதனால ஆக்சாத்திசைன் கைன் இருக்குல்ல, ஆக்சாத்தசின் வந்து நம்ம ஸ்டொமக்ல போய் கேஸ்ட்ரிக் மியூக்கோசாவில போய் லோக்கல் அனஸ்தட்டிக்கை ப்ரொடியூஸ் பண்ணி நமக்கு அந்த பெயினை குறைச்சிடுது. ஸோ அதனால அந்த மியூகைன் சிரப்ல பாத்தீங்கன்னா அந்த சிரப்ல அடியில வந்து கொஞ்சம் கண்டென்ட் இருக்கும், அது கரையாம இருக்கும், கொஞ்சம் இவ்வளவு தூரம் இருக்கும், மீதி எல்லாம் தண்ணியாவே இருக்கும். நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்ப இந்த அடியில இருக்கிறது எல்லாமே இந்த ஆக்சிடசின். ஸோ அப்ப கரையாம தானே இருக்கு. ஸோ அதனால அதை வச்சு இந்த இன்சாலிபிளை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்ப இது வந்து பாட்டில் இருக்கு பி அப்படின்னு ரெண்டு பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இருக்கிறது வந்து ஆக்சிடசின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ லோக்கல் அனஸ்தட்டிக்னா என்னன்னு பார்த்தோம், அதோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷனை பார்த்தோம், அதோட கெமிக்கல் Clasification ஐ பார்த்தோம், அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். சிங்கிள் ஐ அப்படின்னாக்க அது எஸ்டரு, டபுள் ஐ அப்படின்னாக்க அமைடு. ஸோ அமைடுக்கு தான் ரெண்டு ஐ வரும். அமைட்ல ஒரு ஐ வருது அப்படிங்கறனால அதை மாத்தி எதுவும் ஞாபகம் வச்சுக்க வேணாம். அதாவது எஸ்டர் அதுல ஐயே வரல அப்படின்னா ஒரு ஐ, ஒரு ஐ வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல ரெண்டு ஐ அப்படின்னு டைட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது வந்து லோக்கல் அனஸ்தட்டிக்கை வந்து அதோட பொட்டன்சி அதோட டியூரேஷனை வச்சு இதுல பார்த்தோம். அடுத்தது இதுல ஃபார்மகாலஜிக்கல் ஆக்ஷன் அப்படின்னு பாக்குறப்ப எல்லா லோக்கல் அனஸ்தட்டிக்குமே முதல்ல ஸ்மால், அடுத்து பிரிலோகைன், இது எல்லாமே யூஸ் பண்ணுவோம். இந்த லிடோகைன் லிக்னோகைன்லாம் ஓகே. இந்த பிரிலோகைன் அப்படின்னா இருக்கு. இந்த பிரிலோகைன் வந்து நிறைய வந்து நம்ம பைல்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயின்மெண்ட்லாம் இருக்குல்ல, அனோவேட்டு, பைலன்ஸு, அப்புறம் மேன்கைண்ட்ல கொண்ட ஒரு பைல்ஸ்க்கு ஒரு ஆயின்மெண்ட் இருக்கும். இந்த மாதிரி ஆயின்மெண்ட் எல்லாம் நீங்க எடுத்து பார்க்கும்போது அதுல இந்த பிரிலோகைன் லிடோகைன் கண்டிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த பைல்ஸ் பேஷண்ட்டுக்கு அந்த இடத்துல பெயினா இருக்கும் இல்லையா, எரிச்சலா இருக்கும், பெயினா இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு அந்த அந்த இடத்துல வந்து லோக்கல் அனஸ்தட்டிக் கொடுக்கும்போது அந்த பெயின் குறைஞ்சிரும் அவங்களுக்கு. அதுக்காக இந்த இது இன்டர்கோர்ஸ் டைம்ல வந்துட்டு பெயின் இல்லாம இருக்கிறதுக்காகவும் அதோட டியூரேஷன் அதிகமா இருக்கிறதுக்காகவும் பயன்படுத்துறாங்க. ஸோ அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, நாம காமனா யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே வந்துட்டு இந்த லிக்னோகைன், பிரிலோகைன், லிடோகைன் இந்த மூணுமே வந்து மீடியமான டியூரேஷன், மீடியமான ஆக்டிங் இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ பாருங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு லோ பொட்டன்சி, ஷார்ட் டியூரேஷன். இந்த ஷார்ட் டியூரேஷன் அப்படிங்கிற இடத்துல பிசின்னு ஞாபகம் வச்சுங்க. இப்போ போலீஸ்ல பிசி அப்படிங்கிறது வந்து லோயர் கேட்டகரி, இது கொஞ்ச நாள் தான் வந்து பிசியா இருப்பாங்க, அதுக்கப்புறமா ப்ரொமோட் ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஷார்ட் டியூரேஷன் தான் அவங்க பிசியா இருப்பாங்கன்னு வச்சுக்குவோம். ப்ரோகைன், அடுத்தது வந்து குளோர் ப்ரோகைன், அடுத்தது இன்டர்மீடியட் பொட்டன்சி அண்ட் டியூரேஷன் அப்படிங்கிறது நம்ம மெடிக்கல் ஷாப்ல யூஸ் பண்ணக்கூடிய லோக்கல் அனஸ்தட்டிக். லிடோகைன், பல்லு சொத்தையா இருக்கு, எனக்கு வந்துட்டு பல் அடைக்கணும் அப்படின்லாம் போறப்ப ஏதாவது பண்றப்ப ரொம்ப பயப்படுறவங்களுக்கு கொஞ்சமா இது மாதிரி லோக்கல் அனஸ்தட்டிக் கொடுத்து இந்த இடத்துல கொஞ்சம் மருத்து போக வச்சிருவாங்க. மருத்து போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பல்ல பிடுங்கும் போது அந்த இடத்துல வலி தெரியாது. அதனால இந்த மாதிரி டென்டல்ஸ்லையும் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது இங்க பாருங்க, இது வந்து லிடோகைன் பிரிலோகைன் ரெண்டு காம்பினேஷன்ல மேன்ஃபோர்ஸ் கம்பெனில இது பண்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே தெரியும். அடுத்து இந்த பிக்சர்ல பாருங்க, டென்டல் நம்ம ஏதாவது இதோட டியூரேஷனும் மீடியமா இருக்கும், அந்த யூஸ்க்கும் பார்த்துப்போம். அப்புறம் இது பாருங்க, யாருக்காவது காயமாயிடுச்சு, ஏதாவது ஸ்கின் வந்து புரோக்கன் ஆயிடுச்சு, இல்லைன்னா தலையில கீழே விழுந்து அடிபட்டு தலையில வந்து கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப தையல் போடுவாங்க. ஸோ அப்போ அந்த இடத்த சுத்திலுமே லோக்கல் அனஸ்தட்டிக்கை போட்டு கொஞ்ச நேரம் மருத்து போனதுக்கு அப்புறம் சூச்சர் போடும்போது பெயின் தெரியாது. அதுக்காக யூஸ் பண்ணக்கூடியதெல்லாம் வந்துட்டு இந்த லிக்னோகைன் இன்ஜெக்ஷன், இது லாக்ஸ் அப்படிங்கிற பேர்ல இருக்கும். கெத்திட்டர் போடும்போது அந்த மேலா ஃபீமேல் யூரினரி ட்ராக்ல பெயின் இல்லாம இருக்கிறதுக்காக அந்த இடத்துல லோக்கல் அனஸ்தட்டிக் யூஸ் பண்றாங்க. லோக்கல் அனஸ்தட்டிக்கை கொஞ்சமா எடுத்து சிரஞ்ச் வழியா உள்ள அனுப்புவாங்க. அனுப்பிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சோ இல்லை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சோ இந்த கெத்திட்டரை நம்ம உள்ள போடுவாங்க. ஏன்னா அவங்களால பெட்ல இருப்பாங்க. ஸோ அதனால ஏந்திரிச்சு அவங்களால யூரின் போக முடியாது அப்படிங்கிறப்ப அந்த பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, நம்ம பார்த்திருப்போம்.
ஸோ அப்போ இந்த Locke's two percent jelly, Xylocaine jelly இதெல்லாம் வந்துட்டு நம்ம மெடிக்கல் ஷாப்லேயே பார்த்துருப்போம். ஸோ அதனால இதெல்லாம் வந்துட்டு மீசன் இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்தடுத்த வெர்ஷன் அதில் இருக்கக்கூடிய டிஃபால்ட் எல்லாம் சரி பண்ணி சரி பண்ணி அடுத்த வெர்ஷன் வரும், மொபைல் மாதிரி தான். அடுத்தது இன்டர்மீடியட் பொட்டன்சி, இது வந்து மீடியமா இருக்கும். இது என்ன அப்படின்னாக்கா லிக்னோகைன், அதாவது லிடோகைன் சொல்லுவாங்க. அடுத்தது பிரிலோகைன். இதுதான் நம்ம மேக்சிமம் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அதாவது மெடிக்கல் ஷாப்ல இந்த ரெண்டு ட்ரக் தான் மேக்சிமம் இருக்கும். எல்லாருமே இந்த மெடிசனை தான் அதிகமாகவே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்போ நாம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே மீடியம். ஸோ இப்போ மீடியமா இருக்கிறது தான் நமக்கு அளவு. அடுத்தது ஹை பொட்டன்சி இருக்கிறது அது எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடியது அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு சின்னதா ஷார்ட்டா. இப்போ இந்த பிக்சர்ல பாருங்களே, லாக்ஸ் டூ பர்சன்ட் ஜெல்லி, அதாவது லிக்னோகைன் ஜெல்லி. இதே வந்து ஜைலோகைன் ஜெல்லியும் பார்த்திருப்போம். எல்லாமே இதை வந்து மெடிக்கல் ஷாப்ல எல்லாம் பார்த்திருப்போம். இந்த ஜெல்லியை எதுக்கு யூஸ் பண்றாங்க? இதோட ஆக்ஷன் ஆஃப் டியூரேஷன் மீடியமாவும் இருக்கும், கொஞ்சம் ஹையாவும் இருக்கும். அடுத்தது நம்ம அதோட பொட்டன்சியை வச்சு, அதாவது அதோட பொட்டன்சியவும் டியூரேஷனையும் வச்சு Clasification பண்ணியிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல லோ பொட்டன்சி, அதாவது ஷார்ட் ஆக்டிங், ஷார்ட் டியூரேஷன், கொஞ்ச நேரம் தான் இதோட ஆக்ஷன் இருக்கும். அதுல என்னென்ன வருது? புரோகைன், குளோர்ப்ரோகைன். ஸோ அப்போ புரோகைன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டாவே குளோர்ப்ரோகைன் அது கூடவே வந்துடும். இப்போ புரோகைன் அப்படின்னு இருக்கு அப்படின்னாக்கா அது ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச ஒரு லோக்கல் அனஸ்தட்டிக். இதை வந்து எயிட்டீன் செஞ்சுரியிலே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுல ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி குளோர்ப்ரோகைன் கண்டுபிடிப்பாங்க. இதே மாதிரி அதே மாதிரி நெர்வ் பிளாக் அனஸ்தீசியா அப்படின்னா அதுலேயே பேர்லேயே வந்தது. ஒரு குறிப்பிட்ட நெர்வை மட்டும் கரெக்டா அது பக்கத்துல கரெக்டா இன்ஜெக்ஷன் பண்ணி அந்த நெர்வை மட்டும் நம்ம வந்து லோக்கல் அனஸ்தட்டிக்ல பிளாக் பண்ணி வைக்கிறது. அடுத்தது வந்து ஸ்பைனல் லோக்கல் அனஸ்தட்டிக், அது வந்து கரெக்டா வந்து சப் அரக்னாய்டு ஸ்பேஸ்ல போட்டு லோக்கல் அனஸ்தட்டிக்கா ப்ரொடியூஸ் பண்ணி அந்த இடத்துல மட்டும் பெயின் இல்லாம ஆக்குறது. ஓகே, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸை பார்த்தோம். அடுத்தது இதுல முக்கியமான பார்த்தா இந்த கொக்கைன். இந்த கொக்கைன் வந்து கோகா ட்ரீ அந்த லீவ்ஸ்ல இருந்து தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. இந்த கொக்கைன் வந்து ஒரு நேச்சுரல் ஆல்கலாய்டு. ஸோ இதுவும் இதுக்கப்புறமா கண்டுபிடிச்சது தான் இந்த ப்ரொக்கைன். இது வந்து நேச்சுரல், இது வந்து சிந்தட்டிக் பண்ணி ப்ரொக்கைனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதனால இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்துருது. ஸோ அப்போ லோ டியூரேஷன்ல தான் ஒர்க் பண்ணும் இதெல்லாம். அடுத்து இந்த ப்ரோகைனை வந்து முன்னெல்லாம் டென்டல் பர்பஸ்க்கு ஸ்டார்டிங்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனா இப்போ எல்லாருமே வந்துட்டு இந்த லிக்னோகைனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ப்ரொக்கைன் வந்து மியூக்கஸ் மெம்பரேன்ல வந்து அப்சார்ப்ஷன் ஆகாது. ஸோ அப்போ மியூக்கஸ் மெம்பரேன் எங்கெங்கெல்லாம் இருக்கு, நம்ம வாயில பல்லெல்லாம் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலயுமே இந்த மியூக்கஸ் மெம்பரேன் இருக்கு. ஸோ அதனால அந்த இடத்துல வந்துட்டு இதோட டியூரேஷன் குறைஞ்சிருது, அப்சார்ப்ஷன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கறனால இந்த ரெண்டு ட்ரக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இந்த பியூபிவேக்கன் இருக்குல்ல, இந்த பியூபிவேக்கன் வந்து எல்லா ட்ரக்கை விட பொட்டன்ட் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ட்ரக். இது வந்து லாங் ஆக்டிங், இன்ஃபில்ட்ரேஷன் மெத்தட்ல யூஸ் பண்ணுவாங்க, நெர்வ் பிளாக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது ஸ்பைனல் அனஸ்தீசியாவும் யூஸ் பண்ணுவாங்க லாங் டியூரேஷன்ல இருக்கனால. அதே மாதிரி இதோட சைடு எஃபெக்ட்டும் அதிகமா இருக்கும். அதாவது கார்டியோ டாக்ஸிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும். கார்டியோ டாக்ஸிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்றதுனால டாக்கிகார்டியா அங்க பாசிபிள். So cardiac depression.
எப்போதுமே நம்ம சொல்ற மாதிரி ஒரு ட்ரக்ல இருக்கக்கூடிய சைடு எஃபெக்டை சரி பண்ணி அடுத்ததாக கண்டுபிடிக்கக்கூடிய ட்ரக் அந்த சைடு எஃபெக்டை சரி பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பியூபிவேக்கன் என்ன செய்யுதோ அதே தான் அந்த ரோபிவேக்கன் செய்யும். ஆனா இதுல வந்து கார்டியோ டாக்ஸிசிட்டி இருக்கும், இந்த ரோபிவேக்கன்ல கார்டியோ டாக்ஸிசிட்டி இருக்காது. ஸோ அடுத்தது ரோபிவேக்கன்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இல்லாம இந்த டிபுகைன் இருக்கும். ஓகே, நம்ம முக்கியமா பார்க்க போறது வந்து இந்த Classification மட்டும்தான். ஸோ இப்போ ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், பிசி அப்படிங்கிறவங்க அவங்க வந்து அந்த கேடர்ல ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய ஷார்ட் டியூரேஷனா இருக்கக்கூடிய அவங்களுக்கு லோ பவர் இருக்கக்கூடிய அந்த பொசிஷன். அதனால வந்து P P for procaine, C for chloroprocaine. அடுத்தது மெடிக்கல். மெடிக்கல் அப்படின்னாவே இந்த மெடி அப்படிங்கிற இடத்துலயே மீடியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துச்சு. ஸோ இப்போ மெடிக்கல்ல வந்து லிடோகைனு, லிக்னோகைனு, ப்ரீலோகைன். அடுத்தது வந்து ஹை பொட்டன்சி அப்படிங்கிறப்ப டாக்டருக்கு டிபி. ஸோ இப்போ டாக்டர் எங்க இருப்பாரு? ஹாஸ்பிட்டல்ல இருப்பாரு. அப்போ ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அடுத்தது சாலிபுள் அப்படின்னு பாக்குறப்ப இந்த கோகாட்ரியை லிப்ல படுற மாதிரி குடிக்கிறாங்கன்னு பாத்துக்கிட்டோம். அடுத்தது இன்சாலிபுள் அப்படிங்கிறப்ப ஒரு மியூக்கன் சிரப்ல கீழே வந்து கண்டென்ட் இருக்கும், அந்த கண்டென்ட் வந்து கரையாமையே இருக்கும், அது வந்து ஆக்சிடசின் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம். Bottle bottle. Okay, thank you all. எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Okay, thank you. Okay, local அனஸ்தட்டிக்கோட mechanism of action. இந்த லோக்கல் அனஸ்தட்டிக் என்ன பண்ணும்? இந்த லோக்கல் அனஸ்தட்டிக் என்ன பண்ணும் அப்படின்னாக்க, நம்ம செல் மெம்பரேன்ல போய் சோடியம் சேனல்னு ஒன்று இருக்கும். அந்த சோடியம் சேனலை இந்த லோக்கல் அனஸ்தட்டிக் போய் பைண்ட் பண்ணி செல்லுக்கு உள்ள இந்த சோடியத்தை போக விடாம தடுத்துரும். ஸோ அப்போ செல்லுக்கு உள்ள இந்த சோடியத்தை போக விடாம தடுக்கிறனால நம்ம கண்டக்ஷன் ஆஃப் நெர்வ் இம்பல்சஸை வந்து இது பிளாக் பண்ணிடும். அதாவது நெர்வ் இம்பல்சஸ் அப்படின்னாக்க நம்மளோட ஸ்கின்ல யாராவது ஒருத்தவங்க டச் பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்கின்ல நிறைய நியூரான்ஸ் இருக்கும். ஸோ அப்ப அந்த நியூரான்ஸ்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது உங்களை ஒருத்தவங்க தொடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்ஸை கொண்டுட்டு போய் நம்ம பிரெயின் கிட்ட சொல்லக்கூடிய வேலையை அந்த நியூரான் பாக்குது. ஸோ அந்த இடத்துல ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய நியூரான் இருக்குல்ல, அதாவது நெர்வுன்னு சொல்லுவாங்க, அந்த நெர்வு இம்பல்சஸ் வந்து செல்லுக்குள்ள போய் அந்த செல்லுல இருந்து தான் நமக்கு மெசேஜ் போய் ஆகணும் பிரெயினுக்கு. ஸோ அதனால என்ன நடக்குது அப்படின்னா இந்த இம்பல்சஸை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்திட்டு போறதுக்கு இந்த சோடியம் அப்படிங்கிற அயன் ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. ஸோ இப்ப இந்த சோடியம் அப்படிங்கிற பாசிட்டிவ் அயான், இந்த அயான் தான் நம்மளோட சென்சேஷனை அது இம்பல்சஸா மாத்தி அதை ஒரு நெர்வ் இம்பல்ஸா மாத்தி அந்த கண்டக்ஷனை எடுத்துட்டு போய் பிரெயினுக்கு கொடுக்குது. அதை ஸ்டாப் பண்றது தான் இந்த லோக்கல் அனஸ்தட்டிக்கோட வேலை. அதாவது பாருங்களே, ரைட் சைட்ல ஒரு இமேஜ் இருக்கு. இது நம்ம வந்து பிளஸ் டூ டென்த்து இதுலலாம் நம்ம படிச்சிருப்போம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம பேட்டரி எல்லாம் வச்சு நிறைய விளையாண்டுருப்போம். ஸோ அப்போ வந்துட்டு கீழே பாருங்க, சால்ட் வாட்டர் இருக்கு. ஓகேவா? அந்த சால்ட் என்ன? சோடியம் குளோரைடு. சோடியத்துல பிளஸ் இருக்கும், குளோரின்ல மைனஸ் அயான் இருக்கும். ஓகேவா? இப்ப இதுதான் சால்ட் எல்லாம் இருக்கு. ஓகேவா? இந்த இடத்துல ஒரு ராடு, இந்த இடத்துல ஒரு ராடு, இந்த இடத்துல ஒரு பேட்டரி இருக்கு. ஸோ அப்போ பேட்டரியில இருந்து பிளஸ் ஒரு பக்கம் இருக்கும், மைனஸ் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ ரெண்டுலையுமே கனெக்ட் பண்ணி ஒரு நம்ம எல்இடி பல்பை வச்சோம்னா அந்த பல்ப் எரியுமா? ஸோ அதனால இந்த பல்பை ஒரு பக்கம் இந்த இடத்துல கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க, இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய அயன்ஸை இந்த பக்கம் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணாதான் பல்ப் எரியும். பட் ஆனா இந்த ரெண்டையுமே ஜாயின் பண்ணாம பட் ஆனா இந்த ரெண்டையுமே ஜாயின் பண்ணாம இந்த இடத்துல பல்பு எரியும். ஸோ அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இடத்துல இந்த உப்பு தண்ணி இருக்கு இல்லையா, இந்த உப்பு தண்ணியில இருக்கக்கூடிய சோடியம் வந்து அந்த கரண்ட்டை கடத்தி இதை இதையும் ஜாயின் பண்ணி விட்டுருது. ஸோ அதனால இந்த பல்ப் எரியுது. இதை எக்ஸ்பிளனேஷன் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பிசிக்ஸ்ல நம்ம ஒரு சாப்டர் பார்த்திருப்போம். அதே விஷயத்தை தான் இங்க நம்ம உடம்புலையும் நடக்குது. ஸோ அதனால நம்ம உடம்பு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மெக்கானிசம், மிகப்பெரிய மெஷின். எல்லா சயின்ஸும் நம்ம உடம்புலயே இருக்கு. அதை வச்சுதான் எல்லா கண்டிப்பு கண்டுபிடிப்புகளும் நடக்குது. இப்போ இந்த இமேஜ்ல பாருங்க, மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் ஈஸியா புரியும். ஓகே, இதுதான் வந்து செல் மெம்பரைன், இதுதான் வந்து சோடியம் சேனல். இந்த சோடியம் சேனல்ல வெளியில இருந்து, அதாவது செல் மெம்பரைன் அதுல இருந்து டோட்டலா சோடியம் வந்து உள்ள செல்லுக்குள்ள போகணும். இது வந்து சோடியம் சேனல் ஓப்பன்ல இருக்கும்போது உள்ள நிறைய சோடியம் போகும். இதே வந்து நம்ம லோக்கல் அனஸ்தட்டிக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த லோக்கல் அனஸ்தட்டிக்கு இந்த சேனலை போய் பிளாக் பண்ணிடுது. ஸோ அதனால சோடியம் வந்து உள்ள செல்லுக்குள்ள போக முடியல. போக முடியாதனால அங்க வந்து நெர்வ் இம்பல்சேஷன் கண்டக்ஷன் வந்து பிளாக் ஆயிடுது. இதுதான் லோக்கல் அனஸ்தட்டிக்கோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன். அடுத்து இந்த லோக்கல் அனஸ்தட்டிக்கோட கிளாசிபிகேஷனை பார்க்கலாம். லோக்கல் அனஸ்தட்டிக்கை கெமிஸ்ட்ரி அதுல ஒரு மாதிரியும் Clasification பண்ணியிருப்பாங்க. அடுத்தது வந்து லோக்கல் அனஸ்தட்டிக்கோட ஆக்ஷன், அதோட டியூரேஷன், எவ்வளோ நேரம் அது நமக்கு ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வச்சும் அதோட சாலிபிலிட்டி தன்மையை வச்சும் வேற ஒரு கிளாசிபிகேஷனும் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து கெமிஸ்ட்ரி வைஸ் லோக்கல் அனஸ்தட்டிக் எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னாக்க, அமைட்ஸ், எஸ்டர். அமைடு குரூப் இருந்துச்சு அப்படின்னா அது amide local anaesthetic, ester group இருந்துச்சுனாக்க அது எஸ்டர் லோக்கல் அனஸ்தட்டிக். ஓகே, இதுல பாருங்க, நம்ம கெமிஸ்ட்ரியில பிரிச்சிருக்கக்கூடிய கிளாசிபிகேஷனை ரொம்ப ஈஸியா நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். எஸ்டர் அப்படிங்கிற கேட்டகரியில வரக்கூடியது எல்லாமே ஒரே ஒரு ஐ தான் இருக்கும். எல்லா மெடிசன்லையும் ஒரே ஒரு ஐ தான் இருக்கும் பாருங்களேன். இந்த ஒரு ஐ இருக்கிறது எல்லாமே எஸ்டர். அதே மாதிரி இந்த அமைட்ஸ்ல எல்லாமே ரெண்டு ஐ இருக்கும். எல்லா ட்ரக்லையுமே ரெண்டு ஐ வந்திருக்கும். ஸோ அப்ப ரெண்டு ஐ வந்தா அமைட்ஸ், ஒரு ஐ வந்தா எஸ்டர் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஐ உள்ளதுல அதோட அதே மாதிரி நெர்வு பிளாக் அனஸ்தீசியா அப்படின்னா அதுல பேர்லயே வந்தது. ஒரு குறிப்பிட்ட நெர்வை மட்டும் கரெக்டா அது பக்கத்துல கரெக்டா இன்ஜெக்ஷன் பண்ணி அந்த நெர்வை மட்டும் நம்ம வந்து லோக்கல் அனஸ்தட்டிக்ல பிளாக் பண்ணி வைக்கிறது. அடுத்தது வந்து ஸ்பைனல் லோக்கல் அனஸ்தட்டிக், அது வந்து கரெக்டா வந்து சப் அரக்னாய்டு ஸ்பேஸ்ல போட்டு லோக்கல் அனஸ்தட்டிக்கா ப்ரொடியூஸ் பண்ணி அந்த இடத்துல மட்டும் பெயின் இல்லாம ஆக்குறது. ஓகே, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸை பார்த்தோம். அடுத்தது இதுல முக்கியமான பார்த்தா இந்த கொக்கைன். இந்த கொக்கைன் வந்து கோகா ட்ரீ அந்த லீவ்ஸ்ல இருந்து தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. இந்த கொக்கைன் வந்து ஒரு நேச்சுரல் ஆல்கலாய்டு.
ஸோ இதுவும் இதுக்கப்புறமா கண்டுபிடிச்சது தான் அந்த ப்ரொகைன். இது வந்து நேச்சுரலு, இது வந்து சிந்தட்டிக் பண்ணி ப்ரொகைனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதனால இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்துருது. ஸோ அப்போ லோ டியூரேஷன்ல தான் ஒர்க் பண்ணும் இதெல்லாம். அடுத்து இந்த ப்ரோகைனை வந்து முன்னெல்லாம் டென்டல் பர்பஸ்க்கு ஸ்டார்டிங்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ எல்லாருமே வந்துட்டு இந்த லிக்னோகைனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ப்ரொகைன் வந்து மியூக்கஸ் மெம்பரேன்ல வந்து அப்சார்ப்ஷன் ஆகாது. ஸோ அப்போ மியூக்கஸ் மெம்பரேன் எங்கெங்கெல்லாம் இருக்கு, நம்ம வாயில பல்லெல்லாம் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த மியூக்கஸ் மெம்பரேன் இருக்கு. ஸோ அதனால அந்த இடத்துல வந்துட்டு இதோட டியூரேஷன் குறைஞ்சிருது, அப்சார்ப்ஷன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கறனால இந்த ரெண்டு ட்ரக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இந்த பியூபிவேக்கின் இருக்குல்ல, இந்த பியூபிவேக்கின் வந்து எல்லா ட்ரக்கை விட பொட்டன்ட் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ட்ரக். இது வந்து லாங் ஆக்டிங், இன்ஃபில்ட்ரேஷன் மெத்தட்ல யூஸ் பண்ணுவாங்க, நெர்வ் பிளாக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது ஸ்பைனல் அனஸ்தீசியாவும் யூஸ் பண்ணுவாங்க லாங் டியூரேஷன்ல இருக்கனால. அதே மாதிரி இதோட சைடு எஃபெக்ட்டும் அதிகமா இருக்கும். அதாவது கார்டியோ டாக்ஸிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும். கார்டியோ டாக்ஸிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்றதுனால டேக்கிகார்டியா அங்க பாசிபிள். So cardiac depression எப்போதுமே நம்ம சொல்ற மாதிரி ஒரு ட்ரக்ல இருக்கக்கூடிய சைடு எஃபெக்டை சரி பண்ணி அடுத்ததாக கண்டுபிடிக்கக்கூடிய ட்ரக் அந்த சைடு எஃபெக்டை சரி பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பியூபிவேக்கன் என்ன செய்யுதோ அதே தான் அந்த ரோபிவேக்கன் செய்யும். ஆனா இதுல வந்து கார்டியோ டாக்ஸிசிட்டி இருக்கும், இந்த ரோபிவேக்கன்ல கார்டியோ டாக்ஸிசிட்டி இருக்காது. ஸோ அடுத்தது ரோபிவேக்கன்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இல்லாம இந்த டிபுகைன் இருக்கும். ஓகே, நம்ம முக்கியமா பார்க்க போறது வந்து இந்த Classification மட்டும்தான். ஸோ இப்போ ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், பிசி அப்படிங்கிறவங்க அவங்க வந்து அந்த கேடர்ல ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய ஷார்ட் டியூரேஷனா இருக்கக்கூடிய அவங்களுக்கு லோ பவர் இருக்கக்கூடிய அந்த பொசிஷன். அதனால வந்து P P for procaine, C for chloroprocaine. அடுத்தது மெடிக்கல். மெடிக்கல் அப்படின்னாவே இந்த மெடி அப்படிங்கிற இடத்துலயே மீடியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துச்சு. ஸோ இப்போ மெடிக்கல்ல வந்து லிடோகைனு, லிக்னோகைனு, ப்ரீலோகைன். அடுத்தது வந்து ஹை பொட்டன்சி அப்படிங்கிறப்ப டாக்டருக்கு டிபி. ஸோ இப்போ டாக்டர் எங்க இருப்பாரு, ஹாஸ்பிட்டல்ல இருப்பாரு. அப்போ ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அடுத்தது சாலிபுள் அப்படின்னு பாக்குறப்ப இந்த கோகா ட்ரீயை லிப்ல படுற மாதிரி குடிக்கிறாங்கன்னு பாத்துக்கிட்டோம். அடுத்தது இன்சாலிபுள் அப்படிங்கிறப்ப ஒரு மியூக்கன் சிரப்ல கீழே வந்து கண்டென்ட் இருக்கும், அந்த கண்டென்ட் வந்து கரையாமையே இருக்கும், அது வந்து ஆக்சிடசின் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம். Bottle bottle. Okay, thank you all. எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Okay, thank you.